தாங்கள் செய்த பாவ கறை குற்றங்களை எல்லாம் தாங்கள் மாத்திரமல்ல, எங்க பிதாக்கள் செய்திருக்கிறார்கள், எங்கள் நாட்டை ஆளுகிறவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே, எங்களை அழித்து விடாதேயும் கர்த்தாவே, உம்மிடத்திலே தான் இரக்கமும் மன்னிப்பும் உண்டு என்று சொல்லி தானியேல் ஜெபிக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபங்கள் ஜெயமாக மாறுகின்றது. நமக்கு மாத்திரமல்ல, நம் குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, தேசத்திற்கே ஜெயமாக மாறுவதற்கு தானியேல் கற்றுக் கொடுக்கின்றார். பெரும்பாலும் நாம் தேசத்திற்காக ஜெபிப்பதில்லை. ஆனால் தானியேலுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்பொழுது எரேமியா தீர்க்கதரிசி சொன்ன அந்த 70 வருட அந்த அரசாட்சி, அந்த எக்ஸைல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவர் காண்கின்றார் ஜெப வாழ்க்கையிலே. அதை அந்த அழிவின் காலம் வரப்போகின்றது என்று அறிந்து தானியேல் 9வது அதிகாரத்திலே ஜெபிக்கின்ற ஜெபத்தை உங்கள் கண் முன்பாக வைக்க விரும்புகின்றேன். பாருங்க, 9வது அதிகாரத்திலே ஆண்டவர் 7வது வசனத்திலே தானியேல் ஜெபிக்கின்றார். ஆண்டவரே, நீதி உமக்கே உரியது, உமக்கு விரோதமாக செய்த துரோகத்தின் நிமித்தம் உம்மாலே சமீபமும் தூரமுமான எல்லா தேசங்களிலும் துரத்தப்பட்டிருக்கிற யூத மனுஷரும் எருசலேமின் குடிகளும் சகல இஸ்ரவேலருமாகிய நாங்கள் இந்நாளில் இருக்கிறபடியே வெட்கம் எங்களுக்கே உரியது. 8வது வசனத்திலே, ஆண்டவரே, உமக்கு விரோதமாக பாவம் செய்தபடியால் நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் பிரபுக்களும் எங்கள் பிதாக்களும் வெட்கத்துக்குரியவர்கள் ஆனோம் என்று சொல்லி 10வது வசனத்திலே, ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்று தாங்கள் செய்த பாவ கறை குற்றங்களை எல்லாம் தாங்கள் மாத்திரமல்ல, எங்க பிதாக்கள் செய்திருக்கிறார்கள், எங்கள் நாட்டை ஆளுகிறவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே, எங்களை அழித்து விடாதேயும் கர்த்தாவே, உம்மிடத்திலே தான் இரக்கமும் மன்னிப்பும் உண்டு என்று சொல்லி தானியேல் ஜெபிக்கின்றார். இந்த ஜெபம் எவ்வளவு இன்றைய காலகட்டத்திற்கு நமக்கு அவசியமாக இருக்கிறது என்று நமக்கு சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இந்த ஒரு பெரிய பாக்கியத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். திறப்பின் வாசலிலே நின்று நமக்காக ஜெபிப்பதை போல நம்முடைய தேசத்திற்காக, நம்முடைய இனஜன பந்துக்களுக்காக அங்கே பார்க்கின்றோம். மணிப்பூரிலே எவ்வளவு சிக்கல்களிலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம்.
அதே போல மிஷினரிமார்கள் படுகின்ற அவஸ்தைகளுக்காக நாம ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். யாரோ எப்படியோ போனா நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு நாம வாழ்வதற்காக நாம இல்லை பிரியமானவர்களே. நம்முடைய தேசத்திற்காக, குறிப்பாக முடிவு காலங்களின் இந்த சூழ்நிலைகளை நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் ராஜாவாக வரும்பொழுது நம்மை அழித்து விடாதபடிக்கு பிரியமானவர்களே, நாமும் திறப்பின் வாசலிலே தானியேலை போல நம்முடைய தேசத்திற்காக, நம்முடைய நாட்டிற்காக, நம்முடைய ஜன மக்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படி ஜெபிக்கும் பொழுது அது ஜெயமாக மாறும் என்பதை நாம் உறுதியோடு விசுவாசித்து தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எப்படி தானியேல் கர்த்தாவே ஆண்டவரே தேசத்திற்காக ஜெபித்தாரோ, அழிவை நோக்கி போகின்ற இந்த காலகட்டத்திலே நாங்களும் எங்கள் தேசங்களுக்காக ஜெபிக்கின்றோம் கர்த்தாவே. ஆண்டவரே, அட்டூழியத்திலே அநியாயமான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை நீர் விடுவித்து ஜெயம் கொடுக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.